ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி திங்கக்கிழமை அரிதான தை மாசத்துல வர வாஸ்து நாள். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதத்துல வர ஒவ்வொரு நாளும் சரி, ஒவ்வொரு மணி நேரமும் சரி, விலை மதிப்பற்றது, அதுக்கு விலையே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த தை மாசத்துல நம்ம செய்யற எந்த ஒரு செயலும் அது வாழ்க்கையில வளர்ந்துக்கிட்டே போதும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து முழுவதும் நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்படிப்பட்ட அரிதான இந்த வாஸ்து நாள், தை மாசத்துல வர வாஸ்து நாள், தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாதத்துல வர ஒவ்வொரு நாளுமே அந்த அளவுக்கு விசேஷமான நாள். அப்படிப்பட்ட இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாளைக்கு இரவு 12 மணிக்குள்ள உங்க வீட்டு நிலவாசப்படியில நான் சொல்ற இந்த தண்ணியை மட்டும் தெளிங்க, சொந்த வீடு விரைவில் அமையும். அதே மாதிரி உங்க வீட்டுல நீங்க வந்து இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு விரைவில் அமையும். சரிங்களா? வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வார்த்தையில சொல்றேன்னு நினைக்காதீங்க சொந்த வீடுன்னு. அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சொந்த வீட்டோட அருமை தெரியும். சரிங்களா? ஆக அந்த சொந்த வீடுக்கு அவங்க போறாங்கன்னு வச்சிங்களா, அவங்க என்னமோ அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க. நம்ம என்னமோ உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி, பெரிய சாதனை புரிஞ்ச மாதிரி அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது உண்மைதான். சரிங்களா? ஒரு சொந்த வீடுன்றது சாதா விஷயமா? இந்த காலத்துல வந்து எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரம் சொந்த வீடு கட்டுறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள். ஏன்னா நம்ம லேட்டாக லேட்டாக இடத்தோட விலையும் ஏறிக்கின்னு போகுது, கட்டுமான பொருட்களோட விலையும் ஏறின்னு போகுது. இந்த வீடு கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய சம்பளமும் அந்த தொழிலாளர்களுடைய சம்பளமும் ஏறிக்கிட்டே போகுது. ஆக வீடை வந்து எந்த அளவுக்கு நம்ம குயிக்காக கட்டி முடிக்கிறோமோ அது ரொம்ப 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 புத்திசாலியான தனம். இந்த உலகத்தில் நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம்னா கண்டிப்பாக சொந்த வீடு வேணும். சரிங்களா? இப்போ நாங்கள் வந்து கூட்டு குடும்பங்க, ஆனால் எங்களுக்கு பூர்வீக வீடு இருக்குது, அதுவும் எங்கள் சொந்த வீடு தான் அப்படின்னா அண்ணன் தம்பி அப்பா அம்மா இருந்தால் அது வந்து நம்ம சொந்த வீடுன்னு சொல்ல முடியாது. நம்ம தனியாக இருக்கணும். நீங்கள் உங்கள் மனைவி உங்கள் குழந்தை இவங்களுக்குன்னு தனியாக இருந்தால் அதுதான் சொந்த வீடு. கூட்டு குடும்பத்தில் இருக்கிற வீடுலாம் சொந்த வீடுலாம் சொல்ல முடியாது. அதேமாரி எலி வலையானாலும் தனி வலை தான் சிறந்தது அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் மனுஷனாக பிறந்துட்டோம்னா கண்டிப்பாக சொந்த வீடு வேணும். அட்லீஸ்ட் வந்து நமக்கு சொந்த வீடு இருக்கணும். பெரிய வீடு, பிரம்மாண்டமான வீடு கட்டினீங்கன்னா அது உங்களுடைய சாதனை. சரிங்களா? அப்படிப்பட்ட நாளை தினம் நான் சொல்கிற இந்த தண்ணியை மட்டும் உங்கள் நிலவாசப்படியில் தெளிச்சு விடுங்க. அதாவது நீங்கள் வீடு கட்டுறவராக இருந்தால் 10 மாசத்துல உங்களுக்கு வந்து வீடு நீங்கள் கட்டி முடிப்பீங்க. ஒருவேளை வீடு வாங்குறவராக இருந்தீங்கன்னா விரைவில் வீடு வாங்கிடுவீங்க.
அதுக்கான சூழ்நிலைகள் உங்களை தேடி வரும். அதுக்கான பணம் உங்களுக்கு வந்து தயாராகும். இல்லை லோன் கொடுப்பாங்க, நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சீங்கன்னா அதில் ஏதாவது லோன் வாங்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒருவேளை வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சுன்னா, ஒருவேளை வேலையில் இல்லைப்பா சொந்த வீடு அமைஞ்சுன்னு வச்சிங்களா, உங்களுக்கு ஏதாவது தேவைப்படாத ப்ராப்பர்ட்டி இருக்கும், அதை கூட விற்றுட்டு நீங்கள் வாங்கிடுவீங்க. ஆக இந்த நாளில் நீங்கள் செய்யுங்க, வீடு உங்களுக்கு வரும், வீடு வந்து உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? அதே மாதிரி வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீடு வேணுன்றதை அதை அந்த நினப்பை ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். எத்தனையோ பேர் 100ல் 90% மக்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாடகை வீடு அமைஞ்சிட்டுன்னு வச்சிங்களா, அவங்களுக்கு நல்லா வசதியாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறாங்க, வாடகை வீட்டில் வாடகை கொடுத்துட்றாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு எல்லா வசதியும் அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னா சொந்த வீட்டு நினைப்பே அவங்களுக்கு இருக்காது. அப்படியே அப்பா நமக்கு தான், அதாவது அதை வந்து அவங்க ஒரு சொந்த வீடாக நினச்சிப்பாங்க. அந்த மாதம் மாதம் வாடகை கொடுக்கும்போது மட்டும் ஓ வாடகை கொடுக்கணுமா அப்படின்னு கொடுத்துட்டு அதை வந்து அவங்க வீடு மாதிரியே நினச்சிப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் எப்பேற்பட்ட சொகுசான வீட்டில், எப்பேற்பட்ட ஒரு வசதியான வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எண்ணத்தை கொண்டு வரணும். ஆனால் அந்த 10%, 100ல் 10% பேர் வந்து சொந்த வீடு வேணும்னு ரொம்ப விடாப்படியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உடனே அமைஞ்சிரும். ஏன் மீதி 90% பேருக்கு அமையறதில்ல? அந்த நினைப்பே அவங்களுக்கு கொண்டு வர்றதில்ல. சரிங்களா? அந்த நினைப்பையே அவங்க கொண்டு வர்றதில்ல. உதாரணத்துக்கு 2 நண்பர்களுக்கு திருமணம் நடக்குது. சரிங்களா? 2 பேரும் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. வேலை செய்கிற இடத்துல 2 பேரும் நண்பர்கள், 2 பேருமே திருமணம் நடக்குது. சரிங்களா? 2 பேரும் ஒருத்தருக்கு வந்து திருமணம் நடக்குது, அதுக்கடுத்து இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு இன்னொரு நண்பருக்கும் ஆகுது. அப்போ அந்த ஃபஸ்ட்டு திருமணம் ஆகுது பார்த்தீங்களா, அவர் வந்து தன்னோட மனைவிட்டு கேட்குறாரு, நம்ம வந்து ஒரு வீடு ஒன்று வாங்குமா, நம்ம இங்கே தானே வேலை செய்கிறோம், நம்ம வீடு ஒன்று வாங்கணும் அப்படின்னா. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு வந்து சென்னை பிடிக்கல. அவர் சென்னையில் வந்து அவர் வந்து வேலை செய்கிறாரு, சென்னை வந்து எனக்கு பிடிக்கல, நம்ம வந்து சொந்த ஊரில் நம்ம இது பண்ணிக்குவோம், வீடு வாங்கிப்போம், இங்கே வேணாம், நான் வந்து நம்ம சொந்த ஊருக்கே போயிடணும், கொஞ்ச நாள் நம்ம வேலை செஞ்சுட்டு நம்ம எத்தனை வருஷமோ அத்தனை வருஷம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு நம்ம சொந்த ஊருக்கு போயிடலாம், ஆனாலும் இங்கே வீடுலாம் வேணாம்னு அவங்க சொல்லிடுறாங்க. சரின்ட்டு அவர் அப்படியே விட்டுறாரு. சரிங்களா? அதுக்கடுத்து அவர் சொந்த வீடு அந்த பேச்சே அவர் எடுக்கல. அதுக்கடுத்து இந்த ரெண்டாவது திருமணம் ஆச்சு பார்த்தீங்களா, அவரும் வந்து திருமணம் ஆனதும் அவர் வந்து தன்னோட மனைவிட்டு கேட்குறாரு, நம்ம ஒரு வீடு ஒன்று வாங்கலாமா அப்படின்னு. ஆமாம், கண்டிப்பாக நமக்கு வீடு வேணும், நம்ம வந்து அதை முதல்ல எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரம் வாங்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வாங்கணும்னு சொல்லி அதுக்கான வந்து எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ விலை போகுது அப்படி மாதிரி அந்த வீடு வாங்குற முயற்சியை இது பண்ணாங்க. 6 மாதத்தில் அவங்க வீடு வாங்கிட்டாங்க. வீடு அதாவது இடம் வாங்கி வீடே கட்டி முடிச்சிட்டாங்க 6 மாசத்துல. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா அந்த எண்ணத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் அதுக்கு நீங்கள் வந்து சொந்த காசில் கட்டுறீங்களோ இல்லை வந்து கடன் வாங்கி கட்டுறீங்களோ லோன் வாங்கி கட்டுறீங்களோ அது வேற விஷயம். ஆனால் அந்த நினப்பை கொண்டு வரணும். அப்படிப்பட்ட நாளை தினம் நான் சொல்கிற இந்த தண்ணியை மட்டும் உங்கள் நிலவாசப்பட்டியில் தெளிச்சு விடுங்க, வீடு ராசியான வீடு வரும். இடமும் சரி நல்லா அந்த வீடு கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அது வந்து உங்கள் வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். அதேமாரி 16 செல்வத்தையும் கொண்டு வந்து உங்கள் வீடு முழுக்க நிரப்பும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே சுப நிகழ்ச்சிகள் சும்மா ஜாம் ஜாம்னு பிரம்மாண்டமாக நடக்கும். அப்படிப்பட்ட இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வந்து அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சிங்களா, இல்லை வந்து இந்த தண்ணீரை தெளிச்சு விட்டீங்கன்னு வச்சிங்களா, உங்களுக்கு அமையிற வீடு அதிர்ஷ்டமான வீடாக இருக்கும். சில பேர் சொல்ல மாட்டாங்க, திருமணமானதும் திடீர்னு வேலை கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போவான், பா அவனுடைய மனைவி வந்த நேரம், அவன் பொண்டாட்டி வந்த நேரம் அவன் வந்து மிகப்பெரிய யோகம் வந்து போச்சு, அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறிட்டான், நல்ல வேலை கிடச்சி வெளிநாட்டுக்கு போனான், பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டுற இந்த நாள் இருக்குது பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட நாளில் நம்ம கட்டணும்னா அது ஒரு அதிர்ஷ்டமாக மாறும். சரிங்களா? செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். அதாவது நம்ம ஒரு தண்ணியில் வந்து பயணம் பண்ணுறோம், ஒரு ஆறு போகுது, ஒரு ஆற்றுல வந்து தண்ணி ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் போகும். அப்போ அந்த தண்ணி போகிற திசையிலே நம்ம பயணம் பண்ணணும்னு வச்சிங்களா, நம்மளுடைய பயணம் எவ்வளோ ஈஸியாக இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ சுலபமாக இருக்கும். சரிங்களா? எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதை விட்டுட்டு தண்ணி போகிற திசைக்கு ஆப்போசிட்டில் நம்ம பயணம் பண்ணோம்னா எதிர் நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்காது. அந்த மாரி ஆகாமல் இப்படிப்பட்ட அந்த வாஸ்து நாளில் நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கான ஒரு முயற்சியை நீங்கள் அந்த தண்ணியை தெளித்து விட்டாலே உங்களுக்கு வந்து உடனே வீடு அமைஞ்சிடும். அந்த வீடு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். எனக்கு தெரிஞ்ச நான் இருக்கிற ஏரியாவில் ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது, பெரிய ஹோட்டல், சைவ ஹோட்டல் தான். நல்லா அந்த சரவணபவன் மாதிரி, அதாவது இந்த டிஸ்ட்ரிக்டே அந்த ஹோட்டல் அவ்வளோ நல்லா காஸ்ட்லியான ஹோட்டலு. ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த இடத்த வாங்கி வாஸ்து அன்னைக்கு தான் வீடே கட்ட ஆரம்பித்தாங்க. நல்லா தெரியும், வாஸ்து அன்னைக்கு தான் அவங்க வந்து பூஜை போட்டு கட்டுமானத்தை தொடங்கினாங்க. அதேமாரி கட்டி முடிச்சிட்டாங்க. அப்படியே கிடுக்குன்னு அவங்க வந்து, ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு டவுன்லேயும் அவங்களுக்கு ஹோட்டல் இருக்குது. சரிங்களா? கட்டி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு ஒரு 2-3 மாதம் அப்படியே கிடக்கு. நான் கூட நினச்சேன், ஏன்னா அதை கட்டி தான் முடிச்சிட்டாங்களா, என்ன கடனே தெரியல, ஓப்பன் பண்ண வேண்டியதானே அப்படின்னா, அவங்க வாஸ்து அன்னைக்கு தான் அடுத்து வருது இல்லையா, வாஸ்து அன்னைக்கு தான் வந்து அந்த வாஸ்து வர்ற ஒரு மாசத்துல அந்த வாஸ்து வர அன்னைக்கு தான் அவங்க வந்து ஹோட்டலை ஓப்பன் பண்ணுறாங்க. அவ்வளோ கூட்டம். அதாவது அந்த ஹோட்டலில் வந்து கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே நம்ம சாப்பிடலாம் ஒரே நேரத்தில். ஆனாலும் அவ்வளோ கஷ்டமாக நம்ம அந்த நேரத்தில் நம்ம போனோம்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும். அவ்வளோ க்ரௌடு. ஆக்சுவலாக அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு டீ கடை தான் ஆரம்பித்தாங்க. டீ கடை, அதில் வந்து பாதாம்பால் இந்த மாதிரிலாம், சரிங்களா, இந்த மாதிரி ஆரம்பித்தாங்க. அதை ஆரம்பிச்சதே அந்த வாஸ்துனால தான் ஆரம்பித்தாங்க. அந்த ராசி வந்து மிகப்பெரிய கூட்டம் வந்து அதில் வந்து அது அப்புறம் வந்து டீ கடையிலே பேக்கரியை திறந்தாங்க, அதுலேயும் அவ்வளோ கூட்டம். அதுக்கடுத்து தான் ஹோட்டல் ஆரம்பித்தாங்க, அதில் செம கூட்டம். அதாவது அந்த அவங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் அவங்க ஹோட்டல் மிகப்பெரிய பிராண்டு, அவங்க எங்கே வச்சாலும் அதுக்கு கஸ்டமர் இருக்காங்க. அப்படி ஒவ்வொன்றா செஞ்சாலும் அதை கரெக்டாக பண்ணுறாங்க. அந்த சாஸ்திர சம்பிரதாயத்தோடு பண்ணும்போது அது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக மாறி, அதாவது நம்ம வந்து அதாவது அவங்க கடையில் நம்ம அந்த ஒரு பேக்கரி கடையிலே நம்ம வந்து வாங்கிட்டு பில்லு போடுறதுக்கே நம்ம வரிசையில் தான் நிற்கணும். சரிங்களா? அப்போ பணம் வரிசையில் நிற்கிது பார்த்தீங்களா அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. அந்த மாதிரி அதேமாதிரி நான் சொன்ன இடத்துல ஹோட்டலாக ஆரம்பித்தாங்க. இன்னொரு பில்டிங்கு துணி இப்போ புதுசாக வந்து ஜவுளி கடை வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் அவ்வளோ கூட்டம். ஏன்னா இந்த நாளில் செய்கிறது அது ஒரு அதிர்ஷ்ட தேவதையை வந்து அள்ளி அள்ளி கொடுக்கும் நம்மக்கிட்ட. அந்த மாதிரி இந்த வாஸ்து நாளில் நான் சொல்கிற இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னால் உங்கள் நிலவாசப்படியில் தெளிச்சுட்டு போங்க, வீடு அமையும். அழுவுற குழந்தைக்கு தான் பால். ஒரு குழந்தை அழுதுச்சுன்னா அப்போ தான் அந்த தாய் வந்து அந்த குழந்தை அழுதுனா அதுக்கு பால் ஊற்றி அதுக்கு வந்து பால் கொடுத்து அதுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து சரி பண்ணிவிட்டு கவனிச்சுட்டு அவங்க வந்து போவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து சொந்த வீடு வேணும் அப்படின்ற அந்த கனவு தினமும் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு அந்த எண்ணம் நம்ம தினமும் இருக்கணும். அதை விட்டுட்டு நமக்கு வாடகை இருக்கிற வீட்டு எல்லா வசதியும் இருந்ததுன்னா ஆஹா அப்படின்ற மாதிரி தான் 90% மக்கள் இருக்காங்க. ஆனால் தான் இந்த 90% மக்களுக்கு சொந்த வீடே அமையறதில்லை. சரிங்களா? நான் சொன்ன பார்த்தீங்களா, 2 நண்பர்கள். அவர் வந்து அந்த ஃபஸ்ட்டு அவரோட மனைவி சொல்லிட்டாங்க, அந்த ஊரில் அது நம்ம சென்னையில் எனக்கு பிடிக்கலையே, நம்ம சொந்த ஊருக்கே போயிடும், ஒரு 4-5 வருஷம் நம்ம வேலை செஞ்சுட்டு அப்புறம் நம்ம அங்கே போய் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், அங்கே வேணாம் அப்படின்ட்டு அதோட அவரு விட்டுட்டார். ஆனால் ரெண்டாவது திருமணம் ஆச்சு இல்லையா ஒரு நண்பர், அவர் உடனே அவங்க மனைவி ஆமாங்க நம்ம வீடு வாங்கலாம் அப்படின்னு உடனே இடத்த வாங்கி வீடே கட்டிட்டாங்க. அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா அந்த எண்ணத்தை கொண்டு வரணும். சரிங்களா? அப்படிப்பட்ட நாளை தினம் நான் சொல்கிற இந்த தண்ணியை வந்து உங்கள் நிலவாசப்படியில் தெளித்து விடுங்க. அதுக்கு என்னென்னா ஒரு சொம்பில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சொம்பில் வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சளை வந்து மஞ்சள் தூளை வந்து கரைச்சி விடுங்க. அந்த சொம்பில் இருக்கிற தண்ணியில் ஒரு டீஸ்பூன் மஞ்சளை கலந்து விடுங்க. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி கல்லுப்பு, அதுக்கடுத்து வந்து ஒரு 2-3 பீஸ் பச்சை கற்பூரம். அதாவது மஞ்சள் பொடி, கல்லுப்பு, பச்சை கற்பூரம். மஞ்சள் பொடி வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய முக்கியமான மங்களகரமான பொருள் இந்த மஞ்சள் தூள். சரிங்களா? அந்த மஞ்சளை வந்து நீங்கள் தெளிங்க. அதாவது ஐஸ்வர்யத்தை நம்ம என்ன வேணுமோ அதை வந்து இந்த மஞ்சள் வந்து கொண்டு வரும். எத்தனையோ பெரிய பெரிய கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கடையை திறந்துமே மஞ்சளை வந்து அந்த கடை வாசலில் தெளிச்சு தான் போவாங்க. ஏன்னா அதுதான் அந்த கஸ்டமர் உள்ளே ஈர்த்து கொண்டு வரும். சரிங்களா? அதுக்கடுத்து கல்லுப்பு. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள். அதேமாதிரி கல்லுப்பு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற தடைகள், தீய சக்திகள் அத்தனையும் அது விரட்டும். சரிங்களா? அதையும் வந்து அந்த தண்ணியில் கலக்கும்போது. அதுக்கடுத்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள். மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சமத்தை, அந்த தன ஆகர்ஷண சக்தின்னு சொல்லுவாங்க அதை வந்து, அதாவது அந்த பண ஈர்ப்பு அந்த சக்தி இருக்கு இல்லையா, அதை வந்து ஈர்த்து கொண்டு வரும். சரிங்களா? அந்த பிரபஞ்சத்திலேருந்து ஈர்த்து கொண்டு வர்றது இந்த பச்சை கற்பூரம். இதை மூணுத்தையும் ஒரு தண்ணியில் கலந்து ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? அப்போ தான் அந்த இது வந்து நல்ல முறையில் அந்த ப்ராசஸ் நடக்கும். அரை மணி நேரம் கழித்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் உங்கள் நிலவாசப்படியில் அப்படியே தெளித்து விட்ருங்க. தெளித்து விடுங்க. வீட்டு உள்ளேயும் கொஞ்சம் தண்ணி மீதி இருந்ததுன்னா வீட்டு உள்ளேயும் தெளிக்கலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது நிலவாசப்படியில் தெளிச்சுட்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன வீடு வேணும், எவ்வளோ பெரிய வீடு வேணும், உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும். நம்ம ஒரு காரே வாங்க போனாலும் நமக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்குன்னு பார்த்தானே வாங்குறோம், எந்த கலரு எந்த மாடல்னு. அந்த மாதிரி உங்களுக்கு வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு அதை கொஞ்சம் காட்சிப்படுத்தி பாருங்கள். நம்ம வந்து வாடகை வீடே போனாலும் வீடு பிடிச்சதா தானே வாடகைக்கு போகிறோம். அப்போ சொந்த வீடு நமக்கு ஒரு கனவு இருக்கும் இல்லையா, இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு, இவ்வளோ பெருசு இருக்கணும், இவ்வளோ இத்தனை ஃப்ளோர் இருக்கணும், இத்தனை ரூம் இருக்கணும், ஹால் இப்படி இருக்கணும், அந்த மாதிரி காட்சிப்படுத்தி நீங்கள் வந்து அந்த தண்ணியை தெளிச்சுட்டு காட்சிப்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு அதே மாதிரியே வீடு அமையும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு ஏதாவது நாளை தினம் ஒரு வாழைப்பழமோ இல்லை புல்லோ ஏதாவது உங்களால் வந்து கொடுக்க முடிஞ்சால் கொடுங்களா. உங்கள் வீட்டுக்கு வந்து, அதாவது அந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வந்து பசுமாட்டை கூட்டின்னு வருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி அதுக்கான ஏற்பாடை மகாலட்சுமி தாயார் உடனே பண்ணுவாங்க. வீடு வந்து நீங்கள் சீக்கிரம் கட்டி முடிப்பீங்க, இல்லை வாங்குவீங்க, பசுமாடு உங்கள் வீட்டுக்கு வரும். சரிங்களா? நாளை தினம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் வேணுமோ அது எப்பவுமே நிரம்பி வழியும் உங்கள் வாழ்க்கையில். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறும், திரும்ப கிள்ளி போட்டாலும் ஆலமரமாக மாறும். நீங்கள் எடுத்து வைக்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலிடம் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரம்ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் பெரிய கோடீஸ்வரனா மாறீங்க. உங்கள் வாழ்க்கையே ஓகன் மாறும். பணம் மழையாய் பொழியும், மலையாய் குவியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.